ஹலோ வியூவர்ஸ், இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை இந்த மாதிரியான மாவட்டத்துலலாம் வந்து மயான கொள்ளை வந்து ரொம்ப கொண்டாடுவாங்க. இந்த மயான கொள்ளைனா என்ன, இது எப்படி கொண்டாடுறாங்க, இதில் என்னெல்லாம் வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மயான கொள்ளை எப்போ வரும்னா தை மாதம் அமாவாசை அன்னைக்கு வரும். அதாவது இந்த பிப்ரவரி கடைசியில் வருது. இது வந்து வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து பக்தர்கள் அவங்க விருப்பத்துக்கு ஏற்றப்ப 21 நாள் 11 நாள் அந்த மாதிரி மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. இதை வந்து கொல்லை விடுறதுன்னு சொல்லுவாங்க. மயான கொள்ளையை வந்து அந்த மாதிரியா சொல்லுவாங்க. அவங்க வந்து வேஷம் போடுவாங்க, பல வேஷங்கள், காட்டேரி, காளி வேஷம் போடுவாங்க. இதில் வந்து உருவம் இருக்காது. இப்போ காட்டேரி வேஷத்தை வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் போடுவாங்க. ஏன்னா இந்த காட்டேரி ரூபம்னா எப்படி இருக்கும், இவங்களுக்கு கொம்பு இருக்கும், இவங்களுக்கு இந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ரூபம் இருக்காது. அவங்க விருப்பத்துக்கு ஏற்றப்ப மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காட்டேரிக்கும் இன்னொரு காட்டேரிக்கும் வித்தியாசம் இருக்கும். காளியில் வந்து பத்திரகாளின்னு சொல்கிறாங்க, வேற ஏதாவது ஒரு காளின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு காளியும் கம்பேர் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் வேற வேற மாதிரியாக தான் வேஷம் போட்டிருப்பாங்க. இது வந்து ஒரே மாதிரியான வேஷம் இருக்காது. இப்போ தசரால வந்து காளி செங்காலினா எல்லாருமே சிகப்பு கலரில் காளி வேஷம் போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து செங்காலி அப்படிங்கிறது வந்து அவங்க இஷ்டத்துக்கு வேற ஏதாவது ஒரு கலரில் வேற மாதிரி தான் போடுறாங்க. இங்கே எல்லாரும் நான் பார்த்த வரைக்கும் ஒரே மாதிரி போடல. இதில் வந்து நிறைய பேர் வெறும் இந்த வேண்டுதல் மட்டும் இல்லை, வேஷம் போடுற வேண்டுதல் மட்டும் இல்லை, அது போக நிறைய அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு வேண்டுதல் வச்சுட்டு தூக்கி வாரி இறக்கிறாங்க. அந்த சாப்பாடு எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா தூக்கி அங்கே இருக்கிறவங்க மேலாம் தூக்கி வீசுறாங்க. அப்படி அன்னதானம் இது பண்ணுறாங்க. அது மாதிரி இன்னும் நிறைய விரதம் முறைகள் இருக்குது. அதில் நிறைய வழிபாடு முறை எல்லாமே இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மயான கொள்ளைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஊர் கோவில் இருக்குது. இது வந்து மெயினாக ஊர் கோவில் இல்லை. இப்போ நம்ம குலசேகரப்பட்டினம் தசராலாம் பார்த்தீங்கன்னா முத்தாரம்மன் கோயில் எப்படி நடக்கும்னா ஒரு கோவில் இருக்கும். உள்ளே சுற்றி ஊர்லேருந்து எல்லாருமே அந்த கோவிலில் தான் போயிட்டு மெயினாக பண்ணுவாங்க. ஆனால் இந்த மயான கோயில் அப்படி கிடையாது. அவங்க ஊரில் உள்ள ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் பெரிய கோயிலாக இருந்தாலும் அவங்க ஊரில் உள்ளூர்லேருந்தே பண்ணுறாங்க. இப்போ நான் இருக்கிறது அரக்கோணம் இருக்கேன். இந்த அரக்கோணத்தில் வந்து ஒரு கோயில் இருக்குதுன்னா அந்த கோயிலில் வந்து நடக்கும். அந்த கோவிலேருந்து சுடுகாடு கொஞ்சம் தள்ளி இருக்குது. சுடுகாட்டில் வந்து முந்தின நாள் நைட்டு, இப்போ அடுத்த நாள் மயான கொள்ளை விடுறாங்க அப்படின்னா பகலில் ஒரு 1 மணிக்கிட்டே விடுவாங்க. இது வந்து முந்தின நாள் நைட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பொம்மை மாதிரி ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி அதில் முட்டை, எலும்பு துண்டு எல்லாமே வச்சு ஒரு பெரிய படையல் மாதிரி பண்ணி பொம்மை மாதிரி வைக்கிறாங்க. இதில் வந்து இந்த வேஷம் போடுறவங்களாம் இதை சுற்றி வர்றாங்க. சுற்றி வந்துட்டு மறுபடியும் சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. எல்லாரும் வேஷம் போட்டவங்களாம் வந்துட்டு போனதுக்கப்புறமா கடைசியாக ஒரு 2 மணி 3 மணி அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் மெயினாக ஒரு ஆள் இருக்கார், தர்மகர்த்தாவோ இல்லை கோயில் நிர்வாகம் பண்ணுற ஒருத்தர் மட்டும் வேஷம் போட்டுட்டு காளி வேஷம் போட்டு அந்த திரிசூலத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த பொம்மை மேலே குத்திட்டு அதில் உருண்டு புரண்டு பயங்கரமாக ஆடுறாரு. அதில் இருக்க எலும்பு துண்டெல்லாம் எடுத்து வாயில் கடிக்கிறாரு. அது எல்லாமே வந்து மனுஷனோட எலும்பு துண்டு தான். அந்த சுடுகாட்டில் புதைச்சி வைக்கிற மனுஷங்களோட அந்த எலும்பு துண்டெல்லாம் வந்து இந்த இதில் வைக்கிறாங்க. முட்டைலாம் நிறைய வைக்கிறதா சொல்கிறாங்க. அது போக வேறு எதுவும் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த அதில் சேவல்லாம் நிறைய பேர் வந்து கடிக்கிறாங்க. இது வந்து நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் ஃபுல்லாக வந்து சைவ வழிபாட்டு முறை தான். ஒரு இடத்துலையுமே அசைவத்தை பார்க்க முடியாது. ஆனால் அந்த மையான கோயிலில் ஃபுல்லாக அசைவம் நிறைய இடத்துல இருக்குது. அந்த வேஷம் போட்டு வர்றவங்களே கோழியெல்லாம் பச்சையாக கடிக்கிறாங்க. ஆனால் அந்த மையான கோயிலில் யாரும் அருள்வாக்கெல்லாம் சொல்லி நான் பார்த்ததில்ல. எல்லாருமே வந்து சாமி ஆடுறாங்க பயங்கரமாக. அந்த கோழி சேவலெல்லாம் கடிக்கிறாங்க, ரத்தத்தை குடிக்கிறாங்க. அசைவ வழிபாடு முறை நிறையா இருக்குது. ஆனால் யாருமே வந்து அருள்வாக்கு சொன்ன மாதிரி நான் இது வரைக்குமே பார்க்கல.
மெயினாக இந்த மயான கொள்ளை வந்து எங்கே ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில். அது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. மேல் மருவத்தூரில் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில். அந்த கோவில் ரொம்ப ஃபேமஸ் இருக்குது. அங்கே தான் வந்து மெயினாக ரொம்ப பயங்கரமாக அந்த மயான கொள்ளை நடக்கும். மீதி எல்லா ஊர்லேயும் சின்ன சின்ன ஊர்களில் அவங்க அவங்க உள்ளூர்காரங்க வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. இதுலேயும் பெரும்பாலும் ஜாதிலாம் பார்க்குறது இல்லை, எல்லா ஜாதிக்காரங்களும் வைக்கிறாங்க. முன்னாடி வந்து பழைய காலத்தில் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட ஜாதியில் உள்ளவங்க தான் இதை பண்ணுறதா சொன்னாங்க. அவங்க தான் முன்னாடி மெயினாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து கலந்து பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி எனக்கு டீட்டெயிலாக தெரியல. இந்த மயான கொள்ளை வந்து எல்லா ஊர்லேயும் ஒரே நாளில் தான் நடக்கும். வேறு அமாவாசையெல்லாம் கொண்டாட மாட்டாங்க. இந்த தை மாதம் அமாவாசை மட்டும்தான் கொண்டாடுவாங்க. அது வந்து பகலில் தான் கொண்டாடுவாங்க. இப்போ அந்த நிறைய படம் இந்த இதில் பூலோகம் நினைக்கிறேன், அந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னா நைட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பகலில் தான் அந்த சுடுகாட்டுக்கு போயிட்டு மக்கள் எல்லாருமே இது பண்ணுவாங்க. நைட்டு நேரத்துலனா முந்தின நாள் நைட்டு மட்டும் தான் பூஜை நடக்கும். அங்கே வந்து பூஜைலாம் பண்ணிவிட்டு இந்த பொம்மைலாம் ரெடி பண்ணிட்டு வர்றதா சொல்கிறாங்க. அதை நான் முடிஞ்சால் நான் நேரில் போயிட்டு எல்லாம் வீடியோ கவரேஜ் பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன் நம்ம சேனலில் கூடிய சீக்கிரத்தில். இதில் வந்து நிறையா வேஷங்கள் போடுறாங்க மக்கள். எப்படின்னா அந்த பெரிய பெரிய பொம்மையாக பெரிய உருவமாக போட்டு அதுலேருந்து வர்ற மாதிரி எல்லாமே வேஷம் போடுறாங்க. இதில் முக்கியமாக ஒரு என்ன விஷயம்னா, காளி வேஷம் போடுறவங்க வீட்டில் வச்சு போடுறாங்க. ஏன்னா காளி வேஷம்னாலே அது வந்து வெளியே தான் போடுவாங்க. நம்ம தசரா பண்டிகையை பொறுத்த வரைக்கும் காளி வேஷத்தில் வீட்டில் வச்சு யாருமே போட மாட்டாங்க. இவங்க வந்து காளி வேஷம்லாம் சாமி வேஷம் அம்மன் வேஷம் எல்லாமே வீட்டில் வச்சு போடுறாங்க. போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போகிறாங்க. அதே மாதிரி காட்டேரி வேஷம் பேய் வேஷம் இதெல்லாம் போடுறது வீட்டில் வச்சு போடாமல் வெளியில் ஏதாவது ஒரு கோயிலில் வச்சு போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி நடக்குது. இது வந்து முன்னாடியே அவங்க வந்து அந்த கோயிலை நிர்வாகத்தை கான்டாக்ட் பண்ணி முன்னாடியே சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரி கலந்துக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த டைமில் உள்ளே வந்து யாரும் அவ்வளோ ஈஸியாக போக முடியாது. சுற்றி வந்து ரொம்ப பாதுகாப்பு போட்டு வச்சுருக்கிறாங்க. யாரும் உள்ளே போயிட்டு இது பண்ண முடியாது. சாமி வேஷம் போட்டவங்க மட்டும் போயிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி நம்ம வெளியே இருந்து தூரமாக இருந்து வேணால் பார்த்துக்கலாம். பக்கத்தில் போயிட்டு பார்க்குறது ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் அந்த டைமில் முடியலை. அதெல்லாம் வந்து அவங்க தனி ரூட்டில் போகிறாங்க. தனியாக ஒரு பாதை போட்டு பேரிகேட்லாம் வச்ச மாதிரி தெரிஞ்சுது. அவங்க வந்து அந்த வழியாக தான் போகிறாங்க. நிறைய பாதுகாப்பு போட்டு அந்த உள்ளே நம்ம நுழைய முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு தெரியல அதை பற்றி. ஆனால் கூட்டம் கொஞ்சம் நெஞ்ச கூட்டம் இல்லை, பயங்கரமாக பிரம்மாண்டமாக நிறைய கூட்டம் வருது. நான் கூட இது சின்ன ஊரில் சும்மா சிம்பிளாக பண்ணுறாங்க, அவ்வளோ கூட்டம் வராதுன்னு நினச்சா பயங்கரமாக கூட்டம் வருது. சுற்றி இருக்கிற எல்லா வில்லேஜ்லேயும் இருந்து வர்றாங்க. வந்துட்டு அந்த இதில் கண்டிப்பாக கலந்துக்கிறாங்க எல்லாருமே. அதில் வந்து பிரசாதம்லாம் வாரி இறைக்கிறாங்க. பிரசாதம்னா அந்த புளியோதரை அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தூக்கி வாரி இறைக்கிறாங்க. அது போக மெயினாக இன்னொன்று சொல்கிறாங்க, உப்பு மஞ்சள் அந்த மாதிரி இதெல்லாம் கூட வேண்டிக்கிட்டு நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற இதில் வந்து தூக்கி வீசுகிறாங்க. அந்த வேஷம் போட்டு வர்றவங்க மேலேயும் அங்கே சுற்றி இருக்கிறவங்க மேலெல்லாம் தூக்கி வீசுகிறாங்க. அதில் என்னெல்லாம் வீசுவாங்க அப்படிங்கிறத நான் டிஸ்பிளேல சொல்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி என்ன திருவிழாவோட வீடியோ வேணுமோ, நீங்கள் சாமி ரிலேட்டடாக என்ன வீடியோ வேணுமோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். பாய்.